டாக்டர் சிறுத்தை சிவாவோட தம்பியான ஆக்டர் பாலாவை பற்றின எக்கச்சக்க சர்ச்சைகளான விஷயங்கள் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக பார்க்கப்பட்டுட்டு வருது. அதாவது ஆக்டர் பாலா இதுக்கு முன்னாடி மூணு முறை திருமணம் பண்ணியிருந்தாரு. நாலாவது முறையாக தான் அவங்களோட ரிலேட்டிவ் பொண்ணான கோகிலா அப்படிங்கிறவங்கள ரீசண்டாக மேரேஜ் பண்ணியிருந்தாரு. இந்த விஷயம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில இப்போ தன்னோட நான்காவது மனைவி கூட சேர்ந்து தன்னோட மூணு மனைவிங்க மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அதாவது டூ தௌசண்ட் எயிட்ல சந்தான சதாசிவா அப்படின்றவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. ஆனா அப்படி ஒரு மேரேஜ் நடந்தது அப்படின்ற விஷயத்த வெளிப்படையா அவர் பேசவே இல்லை. அதுக்கப்புறமா அந்த திருமணத்தை தொடர்ந்து பாடகி அமிர்தா சுரேஷை ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு. டூ தௌசண்ட் டென்ல தான் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. மேரேஜ் ஆகி டூ தௌசண்ட் நைன்டீன்ல இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் விவாகரத்து ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் அவந்திகா அப்படின்ற ஒரு மகள் இருக்காங்க. ரீசெண்டா கூட தன்னோட மகள் கூட தன்னால பேசாம இருக்க முடியல, தன்னோட மகளை என்கிட்ட இருந்து பிரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கண்ணீரோட சில விஷயங்களையும் பேசியிருந்தாங்க. அதுக்கு பதில் கொடுக்கிற மாதிரி அவங்களோட மகளும் எனக்கு உங்க கூட பேச விருப்பம் கிடையாது, நீங்க என்னையும் என் அம்மாவையும் ரொம்பவே கொடுமைப்படுத்தியிருக்கீங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கான விருப்பம் எங்களுக்கு துளி கூட கிடையாது, எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தான் அவர் எலிசபெத் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. டூ தௌசண்ட் டுவெல்ல எலிசபெத்தை மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா ஆக்டர் பாலாவுக்கு உடம்பு சரியில்லாம போக அவர் கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல்ல தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா எலிசபெத் கூடயும் இவருக்கு விவாகரத்து ஆக நான்காவது முறையா தன்னோட சொந்தக்கார பொண்ணான கோகிலாவை மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. கோகிலாவை மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா என்னோட இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சொத்துக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் என்ன பயன்படுத்திக்க பாக்குறாங்க, மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் இவரோட இரண்டாவது மனைவியான அமிர்தா சுரேஷ் actor bala மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அதாவது தன்னோட மகளுக்காக போட்டு வச்சிருந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் பணத்தை போலியான டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி ஏமாத்தி அவரே எடுத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்ட போலீசார் ஆக்டர் பாலாவை ஆஜராக சொல்லியிருக்காரு. ஆனா அவர் ஆஜராகாம தனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு கல்லீரல் அறுவை சிகிச்சைக்காக ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிறதா சொல்லிட்டு வந்தாரு. அதுக்கப்புறமா தான் தன்னோட ரிலேட்டிவ் பொண்ணை மேரேஜ் பண்ணனதுக்கு அப்புறமா இப்ப தன்னோட சொத்தை ஏமாத்துறதுக்காக தன்னோட மனைவிகள் எல்லாரும் சேர்ந்து என்னை மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரி கொச்சியில இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னோட நான்காவது மனைவி கூட சேர்ந்து மற்ற மனைவிகள் மேல புகார் கொடுத்திருக்காரு.